எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்று பாரதி முழங்கிய தமிழே வணக்கம். இத்தகைய வாய்ப்பு வழங்கிய உயர் திரு மகேந்திரன் அவர்களுக்கு நன்றிகள். என் பெயர் பவித்ரா. நான் அர்ஜுன் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். இன்றைய கவிதை: வசந்த தூறலே, எங்கள் வாசல் ஓடி வந்த தேவதையே, உருவம் தெரியாது உணர்வுகளில் பதிந்து போன உதயமே, உயரமாய் நின்று உயர்வாய் பேசி பட்ட மனங்களை தொட்டு சிறைபிடித்தாய் நீ. வெண்கல குரலின் வலிமையால் எங்களை ஓவியமாய் சிறைபிடித்து அமர காவியங்கள் தந்து கவிதை சொல்லி கதைகள் பேசி ஓராயிரம் இதய வாசல்களை கொள்ளை கொண்டு போனாய். நினைக்க தெரிந்த என் மனதிற்கு உன்னை மறக்க நினைத்த வேளை என் உடல் வாழ நினைத்ததில்லை. உன்னால் வசம் வந்து இழந்து போன எங்கள் இதயங்களை எப்போது கொண்டு வந்து சேர்க்கப் போகிறாய் நீ? நன்றி.